டிரைவரை மாத்தினா மாத்திக்க. நீ கிளச்ச விடுற பார்த்தா பயமா இருக்கு. நீ பாத்துக்க. 50. வர்ற ஞாயிற்றுக்கிழமை காலையில 6 போட்டுப்பா போட்டுப்பா. நடக்க இருக்கின்ற இந்த மாட்டு வண்டி போட்டியை கொடியேற்றி துவக்கி வைப்பவர்
அப்படின்னு பாட்டு
ராஜகுமார் பாண்டியன் அவர்கள், உயர்மன்ற வழக்கறிஞர், தமிழர் விடுதலை கழக நிறுவன தலைவர்.
என்னோட பாட்டு
அவரோடு இணைந்து ஒன்றிய பெருந்தலைவர் ஆர் முனேசக்தி ராமச்சந்திரன் அவர்கள் இந்த மாபெரும் சின்ன மாடு மற்றும் பூஞ்சிட்டு வண்டி போட்டியை கொடியேற்றி துவங்கி வைப்பவர் கேட்டுக்கொள்வோம்.
போட்டு
மைக் வண்டியில யாரும் இந்த ஆம்பளை மேல யாரும் உட்கார்ந்துடாதீங்க, அதுல மிதிச்சாதீங்க. நடக்க இருக்கின்ற இந்த மாட்டு வண்டி போட்டியை
ஆசாரத்தை கொண்டு வந்து சாக்கிடாம
போடுப்பா போடுப்பா போடுப்பா.
போனேன் போனேன் போனேன்.
ஹலோ ஹலோ.
ஜூமிங்கில் வச்சிருக்கேன்.
முதலாவதாக ஆதித்யா கல்லூரி கவிதா அஜித்குமார் சிங்கிலிபட்டி முதலாவதாக ஓடு போடு.
அண்ணே போ, ஜூமில் வச்சிருக்கேன், ஜூமிங்கில் வச்சிருக்கேன்.
இரண்டாவதாக விக்கிரவாண்டி சிங்கிலிபட்டி, மூன்றாவது ராமநாயக்கர் மணிக்கலா வைப்பார் சுபவர்ணிகா குப்பக்குறிச்சி, நான்காவது ஆனந்த் சிங்கிலிபட்டி செல்வகுமார் ஊராட்சி மன்ற தலைவர் சிங்கிலிபட்டி, ஒன்றிய பெருந்தலைவர் முனிசக்தி ராமச்சந்திரன் சிங்கிலிபட்டி, ஐந்தாவதாக ராஜபாண்டி அரிநகரம் மத்திய சரசிகன் நெடுங்குளம் முகில்மதி நிர்வாகி புதுப்பட்டி, ஆறாவதாக குருக்காத்தி சுப்பலாபுரம் விசாரணை மெல்ல போடுவான் மெல்ல போடுவான்.
ஆ ரைட், அப்படியே போ.
குருக்காத்தி சுப்பலாபுரம் விசாரணை சந்திரூர், ஏழாவதாக டி தாவி சக்கமலம், எட்டாவதாக செல்வம் ஏத்து புது முகில சின்ன கோட்டை சூரத் சாமிபுரம்.
நீ கொஞ்சம் தள்ளி போ. ஏன்னா இவன் சொல்லு ஜூமிங்கில் தான் நல்லா இருக்கும்.
ஒன்றல்ல ரெண்டல்ல இந்த மாட்டு வண்டி போட்டியில் ஒன்றல்ல. ஹலோ ஹலோ ஒட்டி காலைகள் முதலாவதாக உத்தரபாண்டி ஐயனார் சிங்கிள் பெட்டி, சிங்கிள் பெட்டி முதலாவதாக உத்தரபாண்டி ஐயனார் சிங்கிள் பெட்டி முதலாவதாக.
போ போ போ.
இரண்டாவதாக ஆதித்யா கல்லூரி கவிதா அஜித்குமார் சிங்கிள்.
போனேன். தெரியல அவனை மானம் அங்கே ஒரு ஜூமிங்கில் வச்சிருக்கேன், ரொம்ப பக்கத்துல
ஹலோ ஹலோ ராம்நாயக்கர் மணிக்கலம் வைத்தியா சுப வர்ணிகா கோபுத்திருச்சி பக்கவாட்டில். நான்காவதாக ஆனந்த் சிங்கிள்பட்டி செல்வகுமார் ஊராட்சி மன்ற சிங்கிள்பட்டி சேர்மா ஒன்றிய பெருந்தலை முனிசக்தி ராமச்சந்திரன் நான்காவதாக. என் மைக்கு வேலை செய்ய மாட்டேங்க தலைவர, வயரை பிடிக்கணுமா? சரி. ஒன்றரை 8 ஜோடி காளைகள் மீண்டும் புனைஞ்சு முதல் பரிசு பெறுவதற்கு நீண்டா நாடாலும் கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
சென்ட்ரவி சென்ட்ரவி சென்ட்ரவி.
ஹலோ விக்ரம அதுக்கு விக்ரமாண்டி சிங்கிள் முதலாவதாக விக்ரமாண்டி சிங்கிள் பெட்டி.
ஹலோ ஹலோ, முதலாவதாக விக்கிரவாண்டி.
ஆ
ஹலோ ஹலோ தம்பி, அந்த இன்ஜின் கிட்ட யாரும் போகாதீங்க. உட்காரு என்ன இன்ஜின் எப்பா தம்பி, பெட்ரோல் கொதவுல ஊத்தி. முதலாவதாக விக்கிரவாண்டி சிங்கிள் வெட்டி முதலாவதாக. ஹலோ, இரண்டாவது ஆனந்த் சிங்கிள் பெட்டி செல்வகுமார் ஊராட்சி ஒன்றிய பெருநிலை முழுசக்தி ராமச்சந்திரன் விளாத்திகுளம் இரண்டாவதாக பக்கவாட்டில் கவிதா அஜித்குமார் சிங்கிள் பெட்டி, ராமநாயக்கர் மணிக்கலா ராஜபாண்டி அரைநகரம் மதி சந்திக நெடுங்கல முகில்மதி நீராவி புதுப்பட்டி ஆறாவதாக குரு கார்த்திகேயன் சுப்புலாபுரம் விசாரணை சந்திரகிரி ஏழாவதாக, எட்டாவதாக செல்வம் இயக்குனர் குரு சாமிபுரம். ஹலோ ஹலோ ஹலோ, இதெல்லாம் காலையிலே சந்திரன். ஹலோ, விக்கிரவாண்டி சிங்கிள் பெட்டி முதலாவதாக.
போ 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 போனே போனே போ,
விக்கிரவாண்டி சிங்கிள் பெட்டியா மலையாள ஆனந்த் சிங்கிள் ராமச்சந்திரனா செல்வகுமார் ஊராட்சி மன்ற சிங்கிள் பெட்டியா ஆரோக்கியா கல்லூரணி கவிதா அஜித்குமார் சிங்கிள் பெட்டியா பக்கவாட்டில் ராஜபாண்டி துணைத் தலைவர் அரை நாயகபுரமா. கடுமையான போராட்டம். சிங்கிள் வெட்டி மரபு கருப்பு துறையா சிங்கிள் வெட்டி முருகனா மரபு கருப்பு துறையா ராஜபாண்டி ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் அரிய நாயகபுரம் மதி தரிசிக ரெண்டு குலமா முகில் மதி நீராவி புதுப்பட்டியா விக்கிரவாண்டியனா சிங்கிள் பெட்டியா. கடுமையான போராட்டம். 8 கோடி காலைகள் பின்னி பிணைஞ்சு முதல் பரிசு பெறுவதற்கு சிங்கிள் பெட்டி முருகனா மரபு கருப்பு துறையா அதே அவரை செல்வ குமாரா.
கொஞ்சம் போ.
கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவதாக ஆனந்த் சிங்கிள் பெட்டி செல்வகுமார் ஊராட்சி தலைவர் சிங்கிள் பெட்டி ஒன்றிய பெருந்தலைவர் முழுசக்தி சிங்கிள் பெட்டியா விளாத்தி குலமா மதி தர்சிகன் நெடுங்குளம் நெடுங்குளம் ராஜபாண்டி ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் அரிய நாயகபுரமா செல்வகுமாரா சிங்கில்வெட்டி முருகனா அரையாரா செல்வகுமாரா. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவதாக ராஜபாண்டி அரியநாயகபுரம் மதி தர்சிகன் புதின்மதி நீராவி புதுப்பட்டியா மலையாநாயக்கர் செல்வகுமார் ஊராட்சி மன்ற தலைவர் சிங்கில்வெட்டி புதுப்பட்டி ராமச்சந்திரன் சிங்கில்வெட்டி முருகனா அரியநாயகபுரம் செல்வகுமார்.
அதான்
என்னப்பா
அப்படியே
முதல் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டம். முதலாவதாக சிங்கில்வெட்டி முருகனா அரியநாயகபுரம் செல்வகுமாரா கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு நீனா நானா விளாத்திகுளம் தேவேந்திர வேளாண் சமூகத்தின் சார்பாக நடந்து கொண்டிருக்கிற மாபெரும் மாட்டு வண்டி பந்தயத்தில் 8 முதல் பரிசு பெறுவதற்கு ஹலோ குமாரா குமாரா சிங்கில்வெட்டி முருகனா.
போட்ட போட்ட கொஞ்சம் போ, கொஞ்சம் போ. மேலே எது ரைட்டு போட்டு இந்த மாதிரி இழுத்துறதா போ போ போய்க்கு தள்ளி போ. அப்படியே போ, அப்படியே இருந்தேன். எட்டு எல்லாம் அங்கிட்டு போகணும்ல. போ. சொல்லு, ஜூமிங்கில் எடுக்க வேண்டியிருந்தேன்.
இதெல்லாம் காலையிலே முதல் பரிசு பெறுவதற்கு முதலாவதாக செல்வகுமார் ஊராட்சி ஒன்றிய பெருந்தலைவர் மூக்கட்சி ராமச்சந்திரன் முதலாவதாக. இரண்டாவதாக
போட்ட மாதிரி
மூன்றாவதாக ராஜபாண்டி அருகே நாயகர் மதி தர்சிகன் நெடுங்களார் பக்கவாட்டி நான்காவதாக மணிக்குவா வைப்பா சுப வர்ணிகா குற்றக்குறிச்சி.
போட முன்னாடி.
கடுமையான போராட்டம். எண்ணிக்கை காலையில் காத்து கொண்டிருக்கின்ற மாட்டு வண்டி கூடுதல் முதல் முதலாவதாக மலையாள நாயக்கர் ஆர்.எஸ். சிங்கிலிப்பட்டி செல்வகுமார் ஊராட்சி மன்ற தலைவர் சிங்கிலிப்பட்டி ஒன்றிய பெருந்தலைவர் சிங்கிலிப்பட்டி ராமச்சந்திரன் முதலாவதாக.
போ. ஈரம் போடுங்க. ஆறாவது இப்போ டிராக்டர் நினைச்சியா? சாப்பிட்டு போகுது. என் பையன் போ. ஆ, அப்படியே போ. ஆ சரி.
மாடு வந்துருச்சுப்பா, மாடு வந்துருச்சுப்பா.
ஆ வச்சுக்கோ.
போயிருப்பா போயிருப்பா போயிருப்பா. பச்சை கொள்ள வரது கட்டிக்கோங்கப்பா. பச்சை கொள்ள வரது கட்டிக்கோங்க. பச்சை கொள்ள மாடு பிடிக்காத வரது கட்டிக்கோ.
விடு.
கொடியெடுத்து முதலில்
முன்னாடி முன்னாடி
முதலாவதாக மகாநாயக்கர் செல்வகுமார் ஊராட்சி மன்ற தலைவர். மோசம் தள்ளி. ஆமா, போய் தள்ளி இருக்கப்பா. முதலில் கொடியெடுத்து முதல் மகாநாயக்கர் ஆனந்த் ஒன்று முதலாவதாக. இரண்டாவதாக அரிநாயகபுரம் முடி மதி கார்த்திகன். மூன்றாவதாக இரண்டாவதாக மலையாண்டாக்கராக ஆனந்த் சிங்கிலிபட்டி செக்கி ராமச்சந்திரன் முதலாவதாக.
பைய
மூன்றாவதாக ராஜபாண்டி அரிநாயகரம் புதுப்பட்டி நான்காவதாக ராமநாயக்கர்.
பைய போ.
மணிக்கலாம் வைப்பார் குப்பக்குறிச்சி நெல்லை மாவட்டம் தூத்துக்குடி இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம், மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டம், முதலாவதாக தூத்துக்குடி. பெறுவதற்கு முதலாவதாக ஆண்டு ஆனந்த் சிங்கிலிப்பட்டி சிங்கிலிப்பட்டி ஒன்று பெருந்தலை மணி 2 சாமி மயம்.
கொஞ்சம் தள்ளி போனேன், கொஞ்சம் தள்ளி போனேன். கொஞ்சம் தள்ளி போனேன். போனேன் போனேன் கொஞ்சம் போனேன், கொஞ்சம் தள்ளி போனேன். அவன்கிட்ட என்ன சொல்லியிருக்காங்க பாரு, அவன் சொல்லி ஜூமிங்கில் வச்சிருக்கேன்.
முதலில் கொடியெடுத்து முதல் பரிசை தனக்கே மாட்டின் உரிமையாளர் மகாநாயக்கர் செல்வகுமார் ஊராட்சி மன்ற தலைவர் சிங்கிலிப்பட்டி ஒன்றிய பெருந்தலைவர் முனிசக்தி ராமச்சந்திரன் முதலாவதாக விக்கிரவாண்டி ஐயனார் சிங்கிலிப்பட்டி ராமநாயக்கர் ராமநாயக்கர் மணிக்கலாம் வைப்பார் சுப வர்ணிகா
போனேன் போனேன்.
ராஜபாண்டி அரிநாயகபுரம், ராஜபாண்டி அரிநாயகபுரம்
வீடியோ ஒழுங்கு எடுக்க முடியல. நான் தான் உன்னை ஜூமிங்கில் வச்சிருக்கேன், அவன் வீடியோ ஒழுங்கு எடுக்கணும்.
முதலாவதாக மலையாள செல்வகுமார் ஊராட்சி மன்ற தலைவர் ஒன்றிய பெருந்தலைவர் முனிசக்தி முதலாவதாக முருகன். இரண்டாவதாக சுப வர்ணிகா குப்பக்குறிச்சி ராமநாயக்கர் மணிக்கலாம் வைப்பார் இரண்டாவதாக. மூன்றாவதாக ராஜபாண்டி அரிநாகரம் மதி தர்சிகன் நெடுங்குளம் முகில்மதி நீராவி புதுப்பட்டி மூன்றாவதாக. நான்காவதாக விக்கிரவாண்டி ஐயனார் சிங்கில்பட்டி மகனான முருகனா வைப்பார் ராஜாவா அரியநாயகர் செல்வகுமாரா.
கொஞ்சம் போனேன், கொஞ்சம் போ.
மூன்று கோடி காலைகள் தனியா தனியா தனியா. முதலில் கொடியெடுத்த முதல் பேருக்கு தனக்கே என தக்க வைத்துக் கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் ஒன்றிய பெருந்தலைவர் முனிசக்தி ராமச்சந்திரன் மலையாள ஆன சிங்கிலிபட்டி செல்வகுமார் ஊராட்சி மன்ற தலைவர் சிங்கிலிபட்டி முதலாவதாக. இரண்டாவது மணிக்கலா வைப்பார் சுப வர்ணிகா குப்பக்குறிச்சி இரண்டாவதாக. மூன்றாவதாக ராஜபாண்டி அரிநாயகரால் மது தர்சிகன் நெடுங்குளம் முகில்மதி நீராவி புதுப்பட்டி மூன்றாவதாக. முதலில் கோடி நாலாவது. முதலில் கோடி எடுத்து வழக்கு மாடு முதல் பரிசு பெறுவதற்கு முதலாவதாக மலையநாயக்கர் ஆனந்த் சிங்கிலிபட்டி செல்வகுமார் ஊராட்சி மன்ற சிங்கிலிபட்டி ஒன்றிய பெருந்தலைவர் முனிசக்தி ராமச்சந்திரன் முதலாவதாக ஒன்றிய பெருந்தலைவர் முதலாவதாக.
போனேன் போனேன் கொஞ்சம் போனேன் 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 போனேன்.
இரண்டாவது ராமநாயக்கர் நாயக மணிக்கலா வைப்பார் சுப வர்ணிகா குப்பக்குறிச்சி நெல்லை மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டம் இணைந்து இரண்டாவதாக.
இந்த லெவலில் வச்சுக்கோ.
மூன்றாவதாக ராஜபாண்டி அரிநாயகபுரம் மது தர்சிகன் நெடுங்குளம் முகில்மதி நீராவி புதுப்பட்டி சிங்கிலிபட்டி முருகனா வைப்பார் ராஜாவா. முதல் பரிசு பிறகு முதலில் கோடி எடுத்து முதல் பரிசு தனக்கே என தக்க வைத்துக் கொண்டிருக்கும் நாட்டின் உரிமையாளர் ஒன்றிய பெருந்தலைவர் முனிசக்தி ராமச்சந்திரன். மலையாள சிங்கிலிபட்டி செல்வகுமார் ஊராட்சி மன்ற தலைவர் சிங்கிலிபட்டி முதலாவதாக. ஓட்டுநர் காலை மலையாள முருகன். இரண்டாவதாக சுப வர்ணிகா குப்பக்குட்டி ராமநாயக்கர் மணிக்கலா வைப்பார் இரண்டாவதாக. முதலில் கொடியெடுத்து முதல் பரிசு தனக்கு என தக்க வைத்துக் கொண்டிருக்கும் நாட்டின் உரிமையாளர் மலையாள நாயக்கர் ஆனந்த் சிங்கிலிப்பட்டி செல்வகுமார் ஊராட்சி மன்ற தலைவர் சிங்கிலிப்பட்டி ஒன்றிய பெருந்தலைவர் முனிசக்தி ராமச்சந்திரன் முதலாவதாக. இரண்டாவதாக ராம்நாயக்கர் மணிக்கலா வைப்பார் சுப வர்ணிகா குப்பக்குறிச்சி இரண்டாவதாக. ரெண்டு ஜோடி காளைகள் தனியா. மெல்ல போடுப்பா மெல்ல போடுப்பா மெல்ல போடுப்பா ராசு மெல்ல போட்டுப்பா. முதலில் கொடியெடுத்து முதல் பரிசு தனக்கு தக்க வைத்து கொண்டிருக்கும் மாற்றி ஒரு மேல
போ போ போ, கொஞ்சம் முன்னாடி போ.
மலையாள ஆனந்த் சிங்கிலிப்பட்டி தலைவர் சிங்கிலிப்பட்டி ஒன்றிய பெருந்தலை முனிசக்தி ராமச்சந்திரன் போடுமா போடுமா. இரண்டாவதாக குப்பக்குறிச்சி ராம்நாயக்கர் நேர மணிக்கலா வைப்பார் இரண்டாவதாக. ரெண்டு ஜோடி காளைகள் தனியா, ரெண்டு ஜோடி காளைகள் தனியா. சிங்கிள் வெட்டி முருகனா வைப்பார் ராஜாவா, சிங்கிள் வெட்டி முருகனா வைப்பார் ராஜா. ஆன சிங்கிள் வெட்டி செல்வகுமார் ஊராட்சி மன்ற தலைவர் ஒன்றிய பெருந்தலைவர் மனுஷக்கு ராமச்சந்திரன் முதலாவதாக. இரண்டாவதாக சுப வர்ணிகா ராம்நாயக்கர் மணிக்கலா வைப்பார் வைப்பார். தலைவர் தனியா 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 ராஜாவா. போடுப்பா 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 போடுப்பா. முதலாவதாக
போனேன் போனேன் கொஞ்சம் போ.
ஒன்றிய பெருந்தலை மனுஷக்தி ராமச்சந்திரன் முதலாவதாக. இரண்டாவதாக ராம்நாயக்கர் மணிக்கலா வைப்பார். முருகனா ராஜாவா, முருகனா முருகனா ராஜாவா.
எல்லாம் தாண்டி போ.
போட்டு போட்டு. போட்டு, போ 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 போ.